இப்படி கூட ஆர்ப்பாட்டம் நடத்தலான்னு அட நடத்தி காட்டிய தேமுதிகவினர். சிவகங்கை மாவட்டம் மானாமதுரையில தேமுதிக சார்பில் தமிழகம் முழுவதும் தமிழக அரசு மின்கட்டணம் உயர்த்தினதை கண்டிச்சு ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க. அது மட்டும் இல்லைங்க, தமிழகம் முழுவதும் உள்ள ரேஷன் கடையில பருப்பு, பாமாயில் போன்ற பொருட்கள் தட்டுப்பாடு இருக்குதா தடையில்லாம பொதுமக்களுக்கு வழங்கணும்னு சொல்லி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அது மட்டும் இல்லாம தமிழக அரசுக்கு காவிரி நீரை தர மறுக்கும் கர்நாடக அரசை கண்டிச்சும் மத்திய மாநில அரசு காவிரியிலிருந்து தண்ணீரை உடனடியா பெற்றுத்தர வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க. இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு தேமுதிக மாவட்ட செயலாளர் திருவேங்கடம் தலைமை வச்சாரு. சிறப்பு விருந்தினரா மாநில தேர்தல் பிரிவு செயலாளர் அழகர்சாமி கலந்து கொண்டு மக்களோட குறைகளை ஆவேசத்துடன் எடுத்து வைக்க, அது மட்டும் இல்லைங்க, திடீர்னு அப்பகுதியில் இருந்த பெண்கள் எங்களுக்கு பருப்பு வழங்கலைன்னு சொல்ல, நீங்க கவலைப்படாதீங்க, நாங்க இருக்கோம், உங்களுக்காக தான் எப்பவும் தேமுதிக கட்சி அண்ணியார் வழியில செயல்பட்டுட்டு இருக்குன்னு சொல்லி 200 குடும்ப அட்டைதாரர்களுக்கு பருப்பு விநியோகிச்சாங்கன்னா பாருங்களேன். ஆர்ப்பாட்டத்துக்கு வந்த பெண்கள் அங்கிருந்து மகிழ்ச்சியோட போனாங்க. இந்த ஆர்ப்பாட்டத்துல ஒன்றிய செயலாளர் தர்மராமு, மாவட்ட துணை செயலாளர் மாயழகு, நகர்கழக செயலாளர் அழகு விஸ்வராஜன், மாநில பொதுக்குழு உறுப்பினர் ராமு என தேமுதிக நிர்வாகிகள், தொண்டர்கள்னு ஏராளமான பேர் கலந்துக்கிட்டாங்கங்க.